ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரசிகர்களை நம்ப வைத்து ஏமாற்றிய இந்தியன்-3 திரைப்படத்தோட படக்குழு என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத இந்த ஒரு வீடியோல டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்தியன் பார்ட் 1 மிகப்பெரிய அளவில் ஹிட் அடிச்சிருந்தது. ஸோ அதனை தொடர்ந்து படக்குழு இந்தியன்-2 வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய விமர்சனத்திற்கு உள்ளாகி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் படுதோல்வி திரைப்படமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன்-2 திரைப்படம் அமைஞ்சிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்தியன்-3 திரைப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக ரெடியாக வந்து இருக்குது. இந்தியன்-2 சரியாக போகாத காரணத்தினால இந்தியன்-3 திரைப்படத்தை நேரடியாக நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதாவது இந்தியன்-3 திரைப்படம் 2025 ஜனவரி மாதத்துல நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாகும் அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இனி வரும் நாட்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, இந்தியன்-3 திரைப்படத்தை தியேட்டர்களை வெளியிடாம டைரக்டா ஓடிடியில் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? நீங்க படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.